கோவை கோல்டு வின்ஸ் முதல் சாலையில் சாலையை ஆக்கிரமித்து கோவில் கட்டிய நிர்வாகிகள் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் செயல்பட்டு வருகிறதாக பாதிக்கப்பட்டவர் குற்றச்சாட்டு கோவை மாவட்டம் வீரியப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீதரன் இவர் இன்று கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் அப்போது அவர் கூறியதாவது கோவை மாவட்டம் கோல்டுவின்ஸ் பகுதியில் இருந்து வீரியம்பாளையம் சாலையில் சுமார் ஐம்பது அடி பிரதான சாலை அமைந்துள்ள ராமலட்சுமி நகர் என்ற இடத்தில் தனக்கு சொந்தமான மனையிட பிரிவுகளுக்கு மேல் புறம் நூற்றி நாற்பத்தி ஐந்து அடி நீளத்திற்கும் முப்பத்தி ரெண்டு அடி அகலத்திற்கும் மாநகராட்சி சாலையை ஆக்கிரமித்து ஒரு சில கோவில் கட்டியுள்ளனர் மாநகராட்சி வார்டு எண் ஏழுக்கு உட்பட்ட இந்த பகுதியில் இவர்கள் ஆக்கிரமித்துள்ள இடத்திற்கு இன்றைய மதிப்பு சுமார் இருபத்தி ஐந்து கோடி இருக்கும் எனவும் இது சம்பந்தமாக பலமுறை அதிகாரிகளிடத்தில் முறையிட்டும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அரசாங்க சொத்துக்களை ஆக்கிரமிப்பாளர்களிடம் இருந்து மீட்டெடுக்கக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ரிட் மனு தாக்கல் செய்ததாகவும் இந்த மனுவை விசாரணை செய்த நீதிமன்றம் உடனடியாக மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பாளர்களிடம் இருந்து மீட்டு மாநகராட்சிக்கு பாதுகாக்க வேண்டும் என்று அறிக்கை வெளியிட்டது ஆனாலும் நீதிமன்ற உத்தரவையும் மதிக்காமல் கோவில் நிர்வாகிகள் தற்போது இந்து அமைப்பினர்களுடன் சேர்ந்து கொண்டு மாநகராட்சி இடத்தை காலி செய்ய மறுப்பதுடன் தற்போது திருக்கோவில் பணிகளை முன்னெடுத்து கூடுதல் அம்மன் சிலைகளை அங்கு பிரதிஷ்டை செய்து வருவதாக குற்றம் சாட்டினார் மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பாளர்களிடம் இருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லோருக்கும் வணக்கங்க என் பேர் ஸ்ரீரன் நான் வந்து கோயம்புத்தூர்ல கோல்டு வின்ஸ்ல வார்டு நம்பர் செவன் கார்பரேஷன்ல குடியிருக்கிறேங்க இதுல வந்து கோல்டு வீரியம்பாளையம்பூர் ரோட்ல என்னுடைய சைட் ஒற்று மாதிரி வந்து நூற்றி முப்பத்தஞ்சு அடி நீளத்துக்கும் முப்பத்தஞ்சு அடி அகலத்துக்கும் ஒரு கோயில் என்க்ரோச்மெண்ட் ஒன்று கட்டியிருக்காங்க அதே மாதிரி அந்த ரோட்ல வந்து நிறைய பேர் வந்து பிரைவேட் பர்சன்ஸும் வந்து அவங்கவுங்க வீட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி என்க்ரோச்மெண்ட் பண்ணியிருக்காங்க இது சொந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல டிசம்பர் மாசம் வந்து கலெக்டரு முதலமைச்சர் எல்லாத்துக்குமே வந்து மனு அனுப்புனதுல எந்த நடவடிக்கை எடுக்காதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் ஹைகோர்ட்டில் வந்து ஒரு அபிடவிட்டு தாக்கல் பண்ணுங்க ரிட் மனு அவங்க எடுத்துட்டு அது சமதம் வந்து ஆர்டர் போட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆர்டர் போட்டாங்க அப்ப வந்து அந்த ஆர்டர் வந்து எட்ரோஸ்மெண்ட் எடுக்கிறதுக்காக வந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்தாங்க போலீஸ் டீமு கார்பரேஷன் ஆஃபீஸர் தான் வந்து எடுத்து எடுக்கிறக்காக வந்தாங்க என்ஃபோர்ஸ்மெண்ட்டை அப்போ வந்து பிஜேபியுமே இந்த முன்னணிக்காரன் வந்து கோயில் எடுக்கூடாதுன்னு சொல்லி கலாட்டம் பண்ணனால அவங்க வந்து எல்லாமே எடுக்காமல் ரிட்டர்ன் போயிட்டாங்க அதுக்கு பின்னாடி வந்து கார்பரேஷன்லேருந்து முப்பத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது நாங்கள் இருபத்தெட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் எடுத்தாச்சு பேலன்ஸை வந்து நாங்கள் சீக்கிரம் ரிமூவ் பண்ணி தரான ஒரு அண்டர்டேக்கிங் லெட்டர் ஆக்ஷன் டேக்குன்னு ரிப்போர்ட்னு ஒரு ஹைகோர்ட்ல சப்மிட் பண்ணாங்க ஆனால் அவங்க அதுக்கு பின்னாடி எதுவுமே எடுக்கல எடுக்காதனால நான் மறுபடியும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாசம் வந்து கண்டமெண்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணேன் அந்த கண்டர்மெண்ட் பெட்டிஷன் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு ஹை வந்து இப்போ கேஸ் நிலுவையில் இருக்கு கோயில் தரப்புல இருந்து வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இது வந்து தடை கேட்டு இது மாதிரி அப்பீல் போனாங்க அது வந்து அக்டோபர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து சுப்ரீம் கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க விசாரணைக்கு எடுத்துக்கல ஸோ அதுக்கு பின்னாடி வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து ஆபீசர்ஸ் வந்து அது வந்து ரிமூவ் பண்ணல எல்லாமே மறுபடியும் என்ன வந்து எடுத்தாங்களோ ஒரு போர்ஷன் எடுத்தாச்சுன்னு சொல்றாங்களா கார் பேசலாம் அது மறுபடியும் எல்லாம் ரீஸ்டோர் பண்ணிட்டாங்க பிரைவேட் பார்ட்டியும் சரி கோயில் தரப்புலையும் சரி எல்லாமே ரீஸ்டோர் பண்ணிட்டாங்க அதே மாதிரி அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போ வேணாலும் நைட்டு பகல் வந்து மைக் செட் வச்சு ரொம்ப டிஸ்டபன்ஸா அங்க குடியிருக்கு எல்லாமே பண்ணுறாங்க வேணும்னா டார்ச்சர் பண்ணணும் இது ஒரு கால் பிரச்சனை நடந்தப்ப வந்து வீடு போது எல்லாம் தாக்குதல் நடத்தினாங்க அப்போ சொன்னதே வந்து நீ ஒரு ஆள் குடியிருக்கு விடமாட்டா அப்படின்னு சொல்லி சொல்லி தாக்குதல் நடத்துறாங்க இந்த தாக்குதல் சம்மந்தம் வந்துன்னா டிஜிபி வரைக்கும் அப்போ சைலேந்திர பாபு சார் இருந்தார் அவர்கள் பெடிஷன் கொடுத்து கூட ஒரு எஃப்ஐஆர் கூட போடலிங்க இன்னைக்கு வரைக்கும் அதே மாதிரி வந்து ட்ரைனேஜ் வாட்டர் வேணும்னா என்னுடைய வீட்டுக்கு முன்னாடியே வந்து எல்லா வீட்டு பில்டிங் முன்னாடி வந்து என்ன அரேஞ்சல் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிட்டு அது ஏதோ ஒரு வகையில கேஸ் வாபஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க